வருங்கால முதல்வரே வருக.
இப்போ உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும், அவ்வளவுதானே? அந்த வர பாரு.
புரட்சி தமிழனே வருக. அதன் பிறகு இன்னும் நிறைய டைலாக்லாம் கொடுத்துருந்தாங்க. இது யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறதான் கேள்வி. வேற யாருக்குமே கிடையாதுங்க, அண்ணன் திருமாவளவனுக்கு தான் கொடுத்துருக்காங்க.
லே, இதுக்கு தான் அந்த பில்டப்பா?
இல்ல தப்பா.
ஏன்டா காலேஜ்
வருங்கால முதல்வரே.
என்னடா ஏர்போர்ட்ல நிக்கிற மாதிரி நிக்கிற?
இந்த வருங்கால முதல்வரே அப்படிங்கிற அந்த போஸ்டர் ஏகப்பட்ட இடத்துல வைக்கப்படுது. திடீர்னு நிருபர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, அந்த பேனரை தூக்கிட்டாங்களே நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
உங்களுக்கு வருங்கால முதல்வர் பேனர் வச்சாங்க, அதான் திமுக அகற்றிட்டாங்க. அதை பத்தி என்ன சார்? திமுக அகற்றிட்டாங்க, திமுக அகற்றிட்டாங்க.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
உடனடியா அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இல்லையே அந்த பேனர்ஸ்லாம் அங்கதானே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார்.
அகற்றல் அங்கதான் இருக்கு. அகற்றல் அங்கதான் இருக்கு.
இல்ல சார், எடுத்துட்டாங்க சார்.
இல்ல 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 அங்க இருக்கு.
இல்ல இப்பதான் சார் பாத்துட்டு வந்தோம்.
நான் பாத்துட்டு வந்தேன்ல, இருக்குல்லங்க.
நீங்க வரும்போது இருந்து சார் எடுத்துட்டாங்க சார். அது நீங்க வரும்போது இருந்து சார் எடுத்துட்டாங்க சார். அது நீங்க வரும்போது இருந்து சார் எடுத்துட்டாங்க சார். அது
காலத்துக்கு நீயே தலைவரா இருப்ப, உனக்கு அப்புறம் உன் மகன், அதுக்கப்புறம் உன் பேர. நாங்களா தலைவர் ஆகவே கூடாது. கடைசி வரைக்கும் செயலாளரா வந்து செத்து போயிரணும் இல்லையா?
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
udhayanidhi stalin உடைய பெயர் நாடாளுமன்றத்தில் ஒழிச்சிருக்கு.
வாழ்க தலைவர் தளபதி, எதிர்காலம் சின்னவர் வாழ்க.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanidhi stalin.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் udhayanidhi stalin அவர்கள்.
வருங்கால தமிழகம் udhayanidhi வாழ்க.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றாங்க. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
ஆனா இதுல கலைஞர், stalin வாழ்க இதெல்லாம் தாண்டி udhayanidhi stalin வாழ்க, udhayanidhi stalin வழியில் எதிர்காலம் அப்படின்லாம்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
எனக்கு அது புரியவே இல்லை. அவர் ஏதாவது தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவரா?
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஸோ இது வந்து அவரை ஒரு உரிமை. நான் என்ன சொல்கிறேன், இப்போ udhayanidhi stalin பெயரை சொன்னதுனால நாட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை வந்துடுச்சு, கலவரம் வந்துடுச்சு, அவர் தடை செய்யப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்னா அது ஒரு விவாத பொருள்.
டேய் கோபால், பையா சைலண்டா
சொல்லிட்டு போறான். இப்போ என்ன பிரச்சனைங்கிறேன்? விலைவாசி ஏறி போச்சா? ஆ ஏதாவது என்ன என்ன ஆகிப்போச்சு இப்போ இதனால?
கூச்சமே இல்லை,
எதிர்பார்க்கவே இல்லையே.
அவங்க என்ன வாழ்த்து சொன்னாங்க? udhayanidhi வாழ்க இல்லையா, அவ்வளவுதானே?
நோ சூடு, நோ சொரணை, நோ பாதரிங்.
தங்க தாரகை, இதய தெய்வம், புரட்சி தலைவி, பொன்மன செல்வி, எங்கள் நெஞ்சமெல்லாம் வாழும் அம்மா அவர்களை வாழ்த்தி அப்பெல்லாம் யாருக்கும் கோவம் வரல, யாருக்கும் எதுவும் பேச தோணல. இன்னைக்கு அவங்க உறக்க சொன்னது udhayanidhi stalin உக்கு நன்றி சொன்னது என்பது அவர்களுடைய அன்பின் வெளிப்பாடு.
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
இப்ப வந்து இனி திமுக எதிர்காலம் இருக்காது. இன்னொருவர் நம்பிக்கை தரக்கூடிய விதத்தில் அங்கிருந்து எழுந்து வருகிறார். அந்த கட்சி அவரை ஏத்துக்குது, அவர் களமாடுகிறார், அவர் போய் உழைக்கிறார். அவர் வீட்டுக்குள்ள படுத்து தூங்கல, அவர் எலெக்ஷனுக்கு தெரு தெருவா இறங்கி நிற்கிறாரு, கத்துறாரு, உழைக்கிறாரு.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
தமிழ்நாடு முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? ஜாதகத்திலே இல்லை அவர் முதலமைச்சர் ஆக முடியாது, அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் முதலமைச்சர் ஆக மாட்டாரு, அவர் ராசி இல்லாதவர், அவருக்கு ராசியே கிடையாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
தொடர் வெற்றிகளை ஈற்றிக் கொண்டிருக்கிறார். போன முறை முப்பத்தி ஒன்பது எம்பி, அதன் பிறகு இடைத்தேர்தலில் பெரும் வெற்றி, அதன் பிறகு உள்ளாட்சி தேர்தலில் பெரும் வெற்றி, அதன் பிறகு சட்டமன்ற தேர்தலில் பெரும் வெற்றி, அதன் பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி, அதன் பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
இன்னைக்கு திமுகவுடைய தலைவராக மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin மிகச் சீரோடும் சிறப்போடும் ஒரு ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார்.
இந்த வாரிசு அரசியல் அதை இன்னும் தூக்கி சுமக்குறாங்க, இது ஒரு அடிமைத்தனம் அப்படின்னு அந்த பார்வையெல்லாம் வைக்கலையா?
நான் கேட்டே ஆகணும், என்ன பாலிடிக்ஸ்ல எதிர்பார்க்கலாமா உதய?
அதுக்கான முயற்சி இது கிடையாது. அது ஒரு அரசியல் குடும்பத்துக்கு பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும்னு.
சிலிர்த்து போய் சில்லறையெல்லாம் விட்டறிஞ்சேன்.
சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடியே நான் வந்து அரசியல்ல இருந்திருக்கேன். ஏன்னா அரசியல் ரத்தங்க, அது ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. பிளட்லேயே இருந்த ஒரு விஷயம், அது நான் வந்து இல்லைன்னு நான் சொல்ல முடியாது.
ஏன் சார் அழுகுறீங்க? சார் சவுண்ட் வரலையே சார்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
திமுகவின் இளைஞரணி செயலாளராக udhayanidhi stalin என்று அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது.
ஒரு அரசியல் குடும்பத்துக்கு பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும்னு.
திமுகவின் இளைஞரணி செயலாளராக udhayanidhi stalin என்று அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அதற்கான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது.
ஏப்ரல் ஃபூல் ஏமாத்திட்டானே.
இளைஞர் அணியில் மாவட்ட அளவில பொறுப்பாளர்களை நான் தேர்ந்தெடுக்கிற நேரத்தில் வயது வரம்பு மட்டுமல்ல, கட்சியினுடைய பின்னணி, அதிலும் குறிப்பாக மாவட்ட செயலாளருடைய மகன்களோ முன்னாள் அமைச்சருடைய மகன்களோ அதில் இடம்பெறக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டால், புதுசா புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள், அவர் தந்தை மாவட்ட செயலாளர் இருக்கிறார், மகன் பொறுப்பில் இருக்கிறார், அமைச்சர் அமைச்சராக இருந்தார், அவருடைய மகனை பொறுப்புக்கு வந்திருக்கிறார். ஆக இந்த சூழ்நிலையில் இளைஞர்களுக்கு ஒரு நம்பிக்கை இழந்து விடுகிறது.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
உங்க குடும்பத்தில இருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை நான் அழுத்த நிறுத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
udhayanidhi stalin அரசியலுக்கு வந்துட்டாரா இல்ல இனிமேல் எப்போது சார் வருவார்?
எதிர்பார்க்கலாமா சார் அவரை?
அவர்கிட்ட போய் கேளுங்க.
இல்ல சார்,
காலத்துக்கு நீயே தலைவரா இருப்ப, உனக்கு அப்புறம் உன் மகன், அதுக்கப்புறம் உன் பேர, நாங்களா தலைவர் ஆகவே கூடாது. கடைசி வரைக்கும் செயலாளர் வந்து செத்து போயிடணும் இல்லையா?
என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க? முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க, அப்புறம் பிள்ளைய சொல்ல சொல்வீங்க, அதுக்கப்புறம் அவன் பிள்ளைய சொல்ல சொல்வீங்க. இதே தான் வேலையா உங்களுக்கு? நான் வழக்கம் பூரா உங்க வீட்லயே தலைவன் சொல்லிட்டு இருந்தா நாங்க எப்படியா தலைவனா இருந்து காலம் பூரா கொடியை புடிச்சுக்கிட்டு உங்களுக்கு கும்பிடு போட்டுக்கிட்டே இருக்கணுமா நாங்க?
தளபதியோட மகன் அரசியல்லே இல்லை, அவர் வந்து திரைத்துறையில இருக்காரு. அவருடைய தலையீடு இருக்குன்னு சொல்றது அபாண்டமான பொய்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
stalin இப்ப திமுகவுல அடுத்து நான் வந்து அரசியலுக்கு வருவதற்கு நான் ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு அது உங்களுடைய கருத்து என்ன?
அதை பத்தி நான் சொல்றதுக்கு கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவர் நிச்சயமாக வந்து ஆர்வம் இருந்தால் கட்சியில பணியாற்றுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன சிரிச்சுட்டே சொல்றேன்?
வெளியே தான் அம்மா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன். எல்லாத்தையும் மறைச்சு வைக்கணுமே.
ஐயோ, இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
udhayanidhi stalin அரசியல் வந்திருக்காரு.
அரசியல ஒரு சாக்காடு தானே, அதுல எது வேணா வரலாம்.
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஐயோ காட்டாடி பல்லு.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
முகரக்கட்டிய பார்த்தாலே மூட விட்டாகுதுடா, போடா.
அண்ணா கொண்டு வந்த கொள்கைக்கு எதிராக bjp எல்லாம் செய்யும் பொழுது இவங்க வேடிக்கை தானே பாக்குறாங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
நீங்க சொல்ற அடிப்படையில் பார்த்தா திமுகவே நிறைய பாஜக ஆதரிச்சிருக்குல்ல.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்பவும் நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
பாஜக கொண்டு வந்த அண்ணாவின் கொள்கைக்கு முரணான விஷயங்களை நிறைய
சொன்னீங்கன்னா நானுமே தெரிஞ்சு
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
பாஜகவோட ஆதரவுல ஆட்சி அமைச்சிருக்காங்கல்ல தேசிய அளவுல.
மாட்டினாடா மானஸ்த.
அமைச்சரவையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி நாலுல இப்ப திமுக அப்ப அண்ணாவின் கொள்கைக்கு மாறான கட்சியா?
ஆ ஆ அப்ப எதுக்காகங்கிற இல்ல எதற்காக அப்படிங்கிற விளக்கத்தை பலமுறை சொல்லியாச்சு. எதற்காகன்னு அந்த கட்சி பலமுறை விளக்கம் சொல்லிடுச்சு.
அதிமுகவும் இன்னொரு நாள் விளக்கம் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு.
திமுகவுக்கு எதிராக ஜெயலலிதா வந்து க செயல்பாடுகள் இருக்கும் பொழுது திமுகவுடன் நேர்மையா அவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கறதுனால ஒரு மினிமம் ஒர்க் பிளான்ல அவங்க வந்து ஆதரவு கொடுத்தாங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. கொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கரையா நிக்கிறேன் உனக்கு.
அப்படி என்ன ஒரு மினிமம் இதுல வந்து இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா.
அண்ணாவினுடைய கொள்கை மாநில சுயாட்சி தான்.
ம் அதிமுக அதை வாங்கி கொடுத்துருச்சு.
அதிமுக செய்யல, திமுக என்ன செஞ்சது?
ம்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
மாநில சுயாட்சிக்கு குரல் கொடுக்குறாங்க.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
அதற்கு தேவையானது அதுக்கு எதிராக மசோதாக்கள் எடுத்துட்டு வரும்போது கண்டிக்கிறாங்க.
அதே தான் அதிமுகவும்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
இல்லை, நான் திமுக ஆதரவாளர், நான் நம்புறேன், முழுமையாக நம்புறேன். அவருடைய செயல்பாடுகள் எங்களுக்கான உரிமையை பெற்றுத்தரும் அப்படின்னு நான் இப்போ வரைக்கும் நம்புறேன்.
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்? அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றா.
ரெண்டு பேரும் ஒரே ஸ்டாண்ட் தானே, ஒரே கொள்கை தானே.
ஆமா, அதை யார் செயல்படுத்துறாங்க? அது அந்த செயல்படுத்தக்கூடிய முயற்சிகளை யார் எடுக்கிறாங்கன்னு இருக்குல்ல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நீட் கொண்டு வரக்கூடாது மாநிலத்துல சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சாங்க.
எங்க வலியுறுத்தினாங்க? ஓகே.
அதே தான் திமுகவும் செய்யுது. ரெண்டு பேரும் என்ன வித்தியாசம்?
ஆ
கிளாமரப்பில் சேமப்பில்.
ஃபர்ஸ்ட் நீட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது அதை எதிர்த்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு வாங்கி கொடுத்தது எந்த கட்சி?
ம் திமுக காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வரப்பட்டது. அதுல தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்கியிருந்தாங்க
ம்
நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே.
காங்கிரஸ் ஒன்றியத்துல இருக்கும் பொழுது திமுக கூட்டணியில இருந்தது, காங்கிரஸ் எடுத்துட்டு வருது.
திமுக காங்கிரஸ்.
சரி சொல்ல, உங்க உங்களுடைய விருப்பத்துக்காக சரி, உங்களுக்கு வந்து
ஐக்கிய முற்போக்கு கூட்டணி, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும்போது திமுக கூட்டணியில இருந்ததுன்னு சொன்னா பிடிக்கல, திமுக காங்கிரஸ் கூட்டணியில இருந்தது.
ஆமா, ஆட்சி அவங்க தான் அமைச்சிருந்தாங்க.
ஓகே, நீ
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு மூக்கு.
கரெக்டா. திமுகவினுடைய எம்பி திருச்சி சிவா அவர்கள் ஒன்று தொடர்ந்து ஒன்று சொல்லிக்கிட்டே வர்றாரு. நாங்க வந்து நாடாளுமன்றத்தில் நீட்டுக்கு எதிராக நீட்டில் திருத்தம் கொண்டு வரும் பொழுது, திருத்த மசோதா கொண்டு வரும் பொழுது அதற்கு ஆதரவாக வாக்களிக்காமல் அதிமுக வெளிநடப்பு பண்ணிடுச்சு,
ம் ம் ம்
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் நீட்டுக்கு எதிரான மசோதாவிற்கு ஆதரவு தெரிவிக்காமல் வெளிநடப்பு செய்திருச்சு.
திமுக எம்பிக்கள் அந்த மாதிரி டபுள் ஸ்டாண்டர்ட் எடுக்கலையா?
இங்க வந்து
எப்படிடா தப்பிக்க போற?
அப்ப நாடாளுமன்றத்துல ஏன் அவங்க வெளிநடப்பு செஞ்சாங்கிறதுக்கான பதில் எனக்கு தேவை.
அந்த மசோதா அதிமுக ஆதரவு அளிச்சிருந்தாலும் நிறைவேறி இருக்க போறதில்லை.
மெஜாரிட்டி இல்ல. திமுக அதிமுக ரெண்டு கட்சி ஓட்டு போட்டாலும் நாடாளுமன்றத்துல நிறைவேறாது.
என்னடா அது புது ட்ரெண்டா இருக்கு, புதுசு புதுசா கண்டுபிடிச்சு அடிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
காவிரி தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி அதிமுக எம்பிக்கள் அமளியில ஈடுபடும் போது திமுக கூட சேர்ந்து அமளியில ஈடுபடலை இல்ல.
ஓ, அமளியை விட மசோதாவை விட உங்களுக்கு அமளி ரொம்ப பெருசு தெரியும்.
எப்படி சார் நீங்க வாங்க வாங்க, ஏன் பயப்படுறீங்க, வாங்க.
நாடாளுமன்ற அவையவே இயங்க விடாம செஞ்சு கவனத்தை இந்திய கவனத்தை ஈர்க்கிறாங்கல்ல.
அதாவது கவனத்தை எல்லாம் ஈர்த்துக்கோங்க, நான் வேண்டாம் நீங்க கவனத்தை
ஏன் கூட பண்ணிக்கல அது டபுள் ஸ்டாண்டர்ட்ல.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
காவிரி தண்ணி வேணும்னு அதிமுக அமளி செய்தது, அதற்கு எதிராக திமுக அமளி செய்ததுனால தான் டபுள் ஸ்டாண்டர்ட்.
கூட நிக்கல.
வண்டு முருகனா இருந்த என்னைய வகுத்திலேயே மேய்ச்சி மேய்ச்சி நண்டு முருகனாக்கிட்டாங்கடா.
எங்க அமளி செய்வதில் கூட நிக்கலன்னு அழுத்தமா சொல்லுங்க.
நீட்டுக்கு எதிரா ஓட்டு போட்டாங்களா?
நான் என்ன சொல்றேன், வெளிநடப்பு செய்தால் என்ன?
திமுக கொண்டு வந்த மசோதாக்கு எதிரா ஓட்டு
இப்போ உங்ககிட்ட நான்
ஏன்னா நீங்க கொண்டு வரதுல பிரயோஜனம் இல்லைன்னு போயிருப்பாங்க.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
சனாதனத்தை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு சமமா கூட உட்கார வைக்காம நிக்க வச்சு பேசுறது சனாதன ஒழிப்பா?
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது?
யாராக இருந்தாலும் அது தவறு செய்யுது.
தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் மேலேயே இந்த விமர்சனங்கள் வந்து.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
இவங்க எதெல்லாம் சொல்றாங்களோ, பெண் அடிமைத்தனம்பாங்க, சமத்துவம்பாங்க, சாதி ஒழிப்பும்பாங்க, ஆனா இவங்களே அதோட மொத்த உருவமா இருப்பாங்க.
நிறைய போறான்டா.
அதெல்லாம் செய்யக்கூடிய நபர்களாகவே இவங்க இருந்துகிட்டு சும்மா பேருக்கு இதை அப்படி சொல்லிட்டு சுத்துவாங்க, ஓட் பேங்க்குக்காக இதை பண்றாங்கன்னு ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
இது உனக்கும் தெரிஞ்சு போச்சா?
அவங்க திமுகவை மட்டும் ஸ்பெசிபிக்கா சொல்லும்போது திமுகவை மட்டும் சொல்லாதீங்க, எல்லா கட்சியும் சேர்த்து சொல்லுங்க, எல்லா சமூகத்திலும் சேர்த்து சேர்த்து சொல்லுங்க.
எப்படி எல்லாம் சமாளிக்க வேண்டியதா இருக்குடா.
ஒரு இதெல்லாம் இல்லாதவங்க இதை பத்தி பேசுறாங்க. சனாதனம்னா என்னன்னு தெரியல, அல்லது ஏற்றத்தாழ்வுலாம் சரி தப்புன்னு தெரியல, காலங்காலமா நான் இப்படிதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு வரேன், நான் அப்படிதான் செய்யறேன்ற நபர்களை எதிர்த்து அது தப்புன்னு சொல்ற சொல்ற அந்த புரிதல் கொண்டவங்க அதே விஷயத்தை செய்யும் பொழுது இப்ப இதுல யார் சரின்ற ஒரு கேள்வியை சமூகத்துக்கு நம்ம கொடுத்துட்றோம்ல.
அழுகுறான்.
ஏய், அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
தெரிந்தோ தெரியாமலோ எனக்கு அந்த சிந்தனை இருந்ததுன்னா திருத்திக்கணும்.
தெரிந்தோ தெரியாமலோ இருந்தா திருத்திக்கலாம். ஹேபிச்சுவலா தொடர்ந்து அது இயல்பா நடக்கிற ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா அப்ப அவங்க நீங்க என்ன பேசுறீங்கன்னு ஆயிடுது இல்ல.
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு ஆஜிபதி வர ஆஜிபதி
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம், வாடாங்க. போதுமில்லடா, போடா.